ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் பிள்ளைகளை வளர்ப்பார்கள். அந்த பிள்ளைகளானவர்கள் பொறுப்பை இழந்து தானாக அலைந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தாயானவள் எப்படி தவித்து கொண்டிருப்பாள்? அந்த குழந்தைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. உன்னுடைய நிலை இப்பொழுது இப்படிதான் இருக்கிறது. நான் சரியான நேரத்தில் உன்னை வந்து காப்பாற்ற வந்துவிட்டேன். உனக்கு அது புரிகிறதா? இந்த வாராகி எந்தெந்த நேரத்தில் வர வேண்டுமோ அந்தந்த நேரத்தில் வந்து உனக்கான உதவியை செய்வேன். நீ இப்பொழுது கலங்கி நிற்கிறாய். ஏனென்றால் உன்னுடைய வாரிசானவன், உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியவன் காப்பாற்றாமல் இப்படி ஒரு நிலையில்லாத வாழ்க்கையையும் வருமானமில்லாத வாழ்க்கையும் பொறுப்பில்லாத குடும்பத்தில் பொறுப்பில்லாமல் இருப்பதுமாக அலைந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தாயானவள் எப்படி நிம்மதியாக வீட்டில் அமர்ந்து உறங்கிக் கொண்டிருக்க முடியும்? அந்த குழந்தைக்காக நீ அலைந்து கொண்டிருக்கிறாய். ஏதாவது செய்தால் ஏதாவது வழி கிடைக்காதா? நம் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு விட நமக்கு என்ன வேலை இருக்கிறது? இது நம்முடைய வாரிசாயிற்றே, நம் குடும்பத்தையும் குலத்தையும் காக்கக்கூடியவனாயிற்றே என்று. இந்த உலகத்தில் தவறுகளுக்கு பஞ்சமே இல்லை, நிறைந்து கிடக்கிறது. அதிலெல்லாம் மீறி ஒரு குழந்தையை வளர்த்து நல்ல முறையில் எடுத்து குடும்ப பொறுப்பாக பார்ப்பது மிகவும் கடினமானது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்ச்சிகள் நட நடக்கும் என்று நீ நினைக்கவில்லை. இப்படி ஒரு குழந்தை நம்மை உதாசீனப்படுத்துவான் என்று நினைக்கவில்லை. வாயில் வந்த வார்த்தைகளை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அவனுடைய வளர்த்த முறை அல்ல, அவனுடைய கிரக கோளாறுகள் அப்படி செய்து கொண்டிருக்கிறது. உன் குடும்பத்தின் சூழ்நிலைகள் அப்படி ஆக்கிவிட்டது. இதனால் நீ இன்று தவிக்கும் தவிப்பானது நிலையில்லாத ஒரு தவிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு குடும்பத்தை நிறுத்துவது என்பது ஒரு குழந்தையின் தான் வாரிசு தான் நம்மை குடும்பத்தை நிலை நிறுத்த முடியும். அப்படி இருக்கும் பொழுது உறவினர்களாலும் அக்கம் பக்கம் இருப்பவர்களாலும் கரித்து கொட்டும் நிலையை வந்துவிட்டால் ஒரு தாயானவள் நிச்சயமாக வருத்தப்படாமல் இருக்க முடியாது. நீ கவலைப்படாதே, உனக்கான நல்லதை நான் தருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வாராகி வசம் வந்துவிட்டாய். இந்த வாராகியின் ஆலயத்தை நீ மிதித்து விட்டாய். நீ கலங்கி கண் கலங்கி இந்த நிலைக்கு வந்து நிற்கும் உன் குழந்தையை பற்றி என்னிடம் பேசிக்கொண்டிருக்கதான் வந்தாய். உன்னுடைய இல்லத்தில் நிம்மதி இல்லை, அமைதி இல்லை. இவனால் கெட்ட பெயர் வந்துவிடுமோ, என் குலம் குடும்பத்தில் இருக்கும் என் குழந்தை தவறாக ஆகிவிடுவானோ, தாய் தகப்பனை மதிக்காமல் இருக்கும் குழந்தை எப்படி வளருவான் என்றெல்லாம் அழுது புலம்புகிறாய். ஏன் உன்னுடைய மடியேந்தி பிச்சையாக கேட்கிறாய், தாயே என் குடும்பத்தை காப்பாற்றி என் குழந்தை நல் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று. நிச்சயமாக நீ வேண்டுதல் வைத்து விட்டாய், அது உனக்கு நல்லதாகவே நடக்கும். அது உனக்கு மட்டும் குழந்தையாக இல்லை, எனக்கும் குழந்தைதான். நீயும் என்னுடைய மகளானவள். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தை தவறான வழியிலோ தப்பாகவோ போவதற்கு நான் என்றுமே அனுமதிக்க மாட்டேன். எந்த பொறுப்பில்லாத குழந்தையாக இருந்தாலும் அதை சரி செய்து அந்த குடும்பத்திற்கு அனுப்புவதுதான் இந்த வாராகியின் வேலை. நிச்சயமாக உன் வேண்டுதல் பலிக்கும். சப்த கன்னிகளுக்கு நீ தினமும் விளக்கேற்றி வா. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அமைதியாக இருக்கும். அந்த சப்த கன்னிகளை நீ சென்று கையெடுத்து வணங்கி வா. உன்னுடைய குல வாரிசானது நிச்சயமாக நல்ல முறையில் உன் குலம் தளிப்பது தழைத்து வளருவது போல் ஆகிவிடும். உன்னுடைய குடும்பமானது செழிப்பாக இருக்கும். ஏனென்றால் குடும்பத்தில் குழந்தைகள் செழித்து விட்டாலே குடும்பம் செழித்துவிடும். அப்படி ஒரு குடும்பமாக உன் வாழ்க்கை ஆகிவிடும். நீ அழுவாதே. எந்த சூழ்நிலையிலும் அழுது புலம்புவது தேவையில்லாமல் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன்னுடைய குழந்தையை நல்ல முறையில் எடுத்துச் சொல்லி வளர்த்து வா. உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும். சப்த கன்னிகள் உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவார்கள். உன் குழந்தையின் பின்னாலேயே சென்று அவர்கள் அவர்களை வழி நடத்துவார்கள். நீ கவலைப்படாதே. நீ வணங்க வேண்டியது அவர்களை. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி உனக்கு நன்மையே செய்து தருவேன். உன் குடும்பம் தழைத்து ஓங்குவதற்கு இந்த வாராகி துணை நிற்பேன் என்று இப்பொழுது சொல்லவில்லை. நான் எப்பொழுது உன் வசம் வந்தேனோ அன்றிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ அழுவதை நினைத்து நானும் புலம்பிக் கொண்டே இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். மடியேந்தி பிச்சையாக கேட்டுவிட்டாய். எந்த குழந்தை நல்ல முறையில் வளரும் என்று நீ நினைத்தாயோ அந்த குழந்தை நிச்சயமாக வளரும். இது தற்காலிகமாக திசை திருப்பவிட்டதால் உன் வாழ்க்கை அப்படி சோகமாக ஆகிவிட்டது. உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன் குழந்தையாலேயே நல்ல முறையாக இருக்கும். இன்று நடப்பதை நினைத்து வருத்தப்படாதே. உன்னை காப்பாற்ற வேண்டியதும் உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியதும் இந்த வாராகியின் கடமையாகவே இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி கடமை தவறாமல் உன்னை காப்பாற்றுவேன். நான் சொல்லிவிட்டேன் என்றால் அது நடந்தால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். நடக்கா நடக்கவில்லை என்றால் அதை உனக்கு காட்டவே மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். அதனால் கவலைப்படாதே. உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும். உனக்கு நல்லது நடத்தி வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். காலங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் இந்த வாராகி ஒரே வாராகியாக நிலைத்திருப்பேன். இறை சக்திகள் ஒன்றுதான். உலகம்தான் மாறிக்கொண்டே இருக்கும். மனிதர்கள்தான் எண்ணத்தால் மாறிக்கொண்டே இருப்பார்கள்.
ஆனால் இறை சக்திக்கு ஒரே ஆற்றல் தான். அந்த உலகத்தை காப்பாற்றுவதும் தன்னை நாடி வந்த குழந்தைகளை காப்பாற்றுவதும் தான். தீய சக்திகளை அண்ட விடாமல் காப்பாற்றுவதுதான். உன் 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 குழந்தையையும் உன் குடும்பத்தையும் நிச்சயமாக தீய சக்திகளோ தீய எண்ணங்களோ அண்டாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய வேலை நீ உன் குழந்தையை நல்ல முறையில் சொல்லி வளர்ப்பது மட்டுமாகவே இருக்கட்டும். அனைத்தையும் இந்த வாராகியிடம் விட்டுவிடு. உனக்கான நல்லது நடத்தி தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். சிறிதும் கலங்காதே. உன் குழந்தை நல்ல குழந்தையாக இருப்பான். நல்ல குடும்பமாக இருக்கும். நிம்மதியாக இருக்கும். உன்னுடைய பேரை நல்ல முறையில் சரி செய்வதற்கு நான் வழி செய்கிறேன். உன்னுடைய தற்காலிக பிரச்சனைகளை ஓரம் கட்டிவிட்டு அந்த சப்த கன்னிகளை வணங்கி உனது குடும்பத்தை தலை நிமிர்த்த வழிப்பார். உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நம்பு. உன்னுடைய நம்பிக்கையானதுதான் இப்பொழுது உன்னை காப்பாற்றும். நீ தேவையில்லாத தீய எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டால் அப்படியே நடந்துவிடும். அதை விட்டுவிட்டு நல்லது நடக்கும் என்று நம்பு. உன்னுடைய குழந்தை உன்னை தேடியும் உன்னுடைய மதிப்போ மரியாதையும் வைத்து உன்னுடன் பழகும்படியும் இந்த வாராகி செய்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் குடும்பத்திற்கான அந்த குழந்தை நல்ல முறையில் வளர்வான். நிச்சயமாக நம்பு. இந்த வாராகியிடம் வந்துவிட்டாய். உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்படாதே. இதே நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காதே. நீதான் ஆலயத்திற்குள் நுழைந்து விட்டாயே, அனைத்து சக்திகளும் உனக்கு கிடைக்கும். அங்கு கிடைக்கும் உன்னுடைய வைப்ரேஷனானது நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். உனக்கு எதிர்காலம் நல்லது நடப்பதற்கான நல்ல நேரமாகவே இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. உனக்கு நல்லது நடத்தி வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக நம்பு. எனக்கான விளக்கை ஏற்றி எனக்கு ஒளியை கொடுத்த உன உன் வாழ்க்கையும் ஒளியாக இருக்கும். நீ நம்பிக்கையோடு வந்தாய். உன்னுடைய நம்பிக்கையை குலைக்காமல் நான் உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து தருவேன். உன் குடும்பமானது தலைத்து ஓங்கும்படி செய்து உன் குடும்பத்தை தலைநிமிர வைத்து உனக்கு நல்லது நடத்தி தருவேன். நிச்சயமாக நம்பு. உன் குடும்பம் நிம்மதியாக இருப்பதற்கான வழியை நான் பா காட்டுகிறேன். எந்த சூழ்நிலையிலும் கத கலங்காதே. உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி சொல்லும் வாக்கினை எடுத்துக்கொள். உனக்கு நல்லது நடப்பது போல் இருந்தால் நிச்சயமாக இப்பதிவை கேட்டிருப்பாய். அப்படி கேட்டிருந்தால் உன் குடும்பமும் உன் குழந்தையும் நிச்சயமாக நல்ல முறையில் இருக்கும். குடும்பம் ஆடாமல் அமைதியாக இருக்கும். நீ அமைதியாக இருந்து செயல்படு. உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். நம்பு, நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.